டேய் தம்பி, எப்போ வந்தா?
அண்ணா நேற்று நைட்டே வந்துட்டேண்ணா. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ண்ணா.
என்ன சொல்லுப்பா?
இதானா நடந்தது.
அவ சொல்றத உண்மை நம்பிட்டீங்களா? அவ உங்களை நல்லா ஏமாத்திட்டா. அவளை என்ன பண்ற பாருங்க. இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கியா? உன் வாழ்த்தனத்துக்கு ஒரு அளவே இல்லையா?
ஆ, நானே நேத்து நைட்டு ஒரு உருவத்தை பார்த்து பயந்து அழுதுட்டு இருக்கேம்மா.
என்னடி சொல்ற?
மா, நான் பொய் சொல்லலம்மா, உண்மைதாம்மா சொல்றேன். நேத்து நைட்டு ஏதோ ஒண்ணு, நேத்து ஏதோ ஒண்ணு.
ஏதோ ஒண்ணுன்னா பேயா வந்துச்சு.
ஆமாம்மா, உங்களுக்கு சந்தேகம் வந்தா வர்ஷா கிட்டே ஜான்சி கிட்டே கேட்டு பாருங்கம்மா.
ஆமா ஆண்டி, மது சொன்னதெல்லாம் உண்மைதான். நேற்று நைட்டு ஏதோ ஒன்று வந்து பயமுறுத்துச்சு.
என்னடி உளறீங்க?
அம்மா, நாங்க ஒன்றும் வளரலம்மா. பெருசா ஒரு பொண்ணோட உருவம் வந்து எங்களை பயமுறுத்துச்சு.
என்னடி குழப்புறீங்க?
ஏமா, பசங்க ஏதோ பார்த்து பயந்துருக்காங்க, தம்பி கூட சொல்றான். அப்புறம் எதுக்கு அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு? அவங்களுக்கு சுத்தி போடு.
சரிங்க, நான் பாத்துக்கிறேங்க.
நீ வாடா.
இதோ வரேண்ணா.
வாங்கடி போலாம்.
சரிங்கம்மா.
அப்புறம் நீ எத்தனை மணிக்கு வந்த?
அண்ணா நைட் நான் வரும்போது மணி 11 மேலே இருக்குண்ணா.
Hello,
Hi Madhu, how are you? Yeah,
I am fine. யார் அது?
ஏய், நான் பிரியா பேசுறேன்டி.
ஐயோ, எப்படி இருக்க? உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு.
ஆமாண்டி, உன் கல்யாணத்துக்குலாம் சொல்ல மாட்டியா?
சாரிப்பா, உன் நம்பர் என்கிட்ட இல்ல, அதான் சொல்ல முடியல. ஆமா, இப்போ உன் வீடு எங்க இருக்கு?
என் வீடு அண்ணா நகர்ல இருக்கு.
ஏய், அவன் ஃப்ரெண்டு அமெரிக்காலேருந்து வந்திருக்காளாம். பார்த்து 5 வருஷம் ஆச்சான். அவன் வீட்டுக்கு போய் பத்திரிக்கை வைக்க போறா. அவள் தானே?
அதெல்லாம் கல்யாணத்துல பாத்துக்கலாம். இப்ப அவ போக வேண்டாம்.
நான் போவேன்.
போக கூடாதுரி, நீ போக கூடாதுரி.
இல்ல, நான் போவேன். நான் போவேன்.
ஏய் நிறுத்துக்கிட்டியே, சண்டே ஆரம்பிச்சிட்டிங்களா?
அண்ணே ஒரு நிமிஷம்ண்ணே. உனக்கு என்னம்மா, உன் ஃப்ரெண்டுக்கு பத்திரிகை கொடுக்கணும், அவ்வளோதானம்மா?
ம்.
இருமா, என் பொண்ணு அஞ்சலிக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். வீட்டில் 1க்கு 5 பத்திரிக்கை இருக்கு, அவ கொண்டு போய் கொடுப்பா.
ஆ சொல்லுங்கப்பா.
ஏய் அஞ்சலி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் மது. ஏங்க நான் ஆறு அடிச்சுனே இருக்கேன், நீங்கள் பாட்டு போயினே இருக்கீங்க. ஏங்க நான் பேசிட்டே இருக்கேன், நீங்கள் கம்முனே இருக்கீங்க. உங்களை எங்கேயோ.
எங்க பார்த்தேன்? நீங்க என் அக்காவோட ஃப்ரெண்டு பிரியா தானே?
ம்,
ஏங்க உங்களை தேடி தாங்க உங்க வீட்டுக்கு போயிட்டுருக்கேன்.
அப்படியா? நானும் எங்க அப்பா அம்மாவும் ஃபங்க்ஷனுக்கு வந்தோம். வெளியே வந்தோம். வந்த இடத்துல அப்பாவுக்கு கால் நடக்க முடியாம பக்கத்துல இருக்க வீட்டில் உட்காந்துட்டு இருக்காரு.
ஆண்டி என்னாச்சு ஆண்டி?
ஃபங்க்ஷனுக்கு வந்தம்மா, அப்பாவுக்கு கால் நடக்க முடியலம்மா. அவரால் நடந்து போக முடியலம்மா. பக்கத்துல வண்டி கூட எதுவும் இல்லைம்மா. அதனால எல்லாரும் இங்கேயே உட்காந்துட்டோம்மா. அப்பாவை பாரும்மா.
அங்கிள் கால் என்னாச்சு அங்கிள்?
இல்லம்மா, என்னால முடியலம்மா, நடக்க முடியலம்மா.
இருங்க அங்கிள், நான் போய் டாக்டரை கூப்பிட்டு வரேன்.
ஆமாம்மா.
இந்த வீடு தான் டாக்டர்.
இந்த வீடாம்மா?
ஆமாங்க,
எங்க போறீங்க?
இந்த வீட்டுக்குள்ள.
இந்த வீட்டுக்குள்ளயா? ஏமா இதுவே பேய் வீடு, அறிவில்ல, கிளம்புங்க.
என்னது பேய் வீடா?
டாக்டர் வாங்க டாக்டர், ஆட்டோக்காரர் போய் சொல்றாரு, வாங்க doctor, please doctor, doctor please வாங்க டாக்டர், டாக்டர் டாக்டர் ப்ளீஸ் வாங்க டாக்டர், டாக்டர்.
நான் வரல, நான் கிளம்புறேம்மா. இல்ல நான் கிளம்புறேன். ஏமா நீ என்ன பைத்தியக்காரியாம்மா நீ? நீ சீக்கிரம் போயா, போயா போ.
அச்சோ டாக்டர் போயிட்டாரே.
என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் அழுவுற?
அக்காவோட ஃப்ரெண்டு பிரியா இல்லை மாமா, கல்யாண பத்திரிக்கை கொடுக்க சொன்னான். பத்திரிக்கை எடுத்துன்னு வந்த மாமா. பிரியா அக்கா அப்பா அம்மாலாம் இங்கே இருந்தாங்க மாமா. கால் அடிபட்டு இருந்து டாக்டரை கூப்பிட்டு வந்த மாமா. இங்கே வந்து பார்த்தா யாருமே இல்லை மாமா. இது பேய் வீடுன்னு சொல்கிறாங்க மாமா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு மாமா.
சரி சரி, அழுவாத. ஃபர்ஸ்ட் கண்ணத்தோட. அதான் நான் வந்துட்டேன்ல. ஹேய், என்ன பண்ணிட்டு இருக்க? வாங்க.
வேணாம் மாமா, பயமாக இருக்கு மாமா, போயிடலாம் மாமா.
ஹேய், உனக்கு தெரியாது, இங்க சட்ட விரோதமா சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, புரிஞ்சுதா? அதை போட்டோ பிடிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். சரி வா, நீ, நான் பாத்துக்கிறேன், பயப்படாத, வா.
இல்லை மாமா, பயமாக இருக்கு மாமா.
அதான் நான் சொல்றேன்ல, ஏன் பயப்படுற நீ? வா.
மாமா இல்லை மாமா, எனக்கு பயமாக இருக்கு மாமா, நான் கிளம்புறேன் மாமா.
மாமா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு மாமா, விட்டுரு மாமா, நான் போயிடுறேன்.
சரி, நீ வர தேவையில்லை. நீ ரொம்ப பயப்படுற. வண்டி எடுத்துட்டு பத்திரமா வீட்டுக்கு போ, புரியுதா? அப்புறம் பார்க்கலாம்.
சரி மாமா, நான் வீட்டுக்கு போயிடுறேன் மாமா.
ம் ம்.
இந்த பானையை நான் சொன்ன இடத்துல புதைச்சிரு.
சாமியாரு பூஜை போட்டார். பூஜையை போட்டு இந்த பானை என்கிட்ட கொடுத்தாரு. கொண்டு போய் பொச்சிடுன்னாரே, இதுக்குள்ள ஏதாவது புதையல் இருக்குமா? திறந்து பார்த்துலாமா? திறந்து பார்த்தா ஆபத்துன்னு சொன்னாரு. நமக்கு எதுக்கு வம்பு, அவர் சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம். என்னது ஒரே சத்தமா கேக்குது? எங்க இருந்து கேக்குது? ஒருவேளை இது உள்ள இருந்து கேக்குதா? ஐயையோ, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. ஐயோ, பானையை காணுமே. என்ன உருளுது? ஐயோ, குளத்துல போய் விழுந்துச்சே. இத புதைக்கத்தானே சொன்ன அந்த சொறி மண்டைய. புதைக்கலன்னு சொன்னா அதுக்கு வேற வல்லு வல்லுன்னு விழுவானு. நம்ம பொச்சிட்டேன்னு சொல்லு.